இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூரும், அதனை முறித்து விடாதீர். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி இரண்டு முடிய. ஆண்டவர் எரேமியாவுக்கு கூறியது, நீ அவர்களுக்கு இந்த வாக்கை கூறு. என் கண்கள் இரவு பகலாக கண்ணீர் சொரியட்டும், இடைவிடாது சொரியட்டும். ஏனெனில் என் மக்களாம் கன்னி மகள் நொறுங்குண்டாள், அவளது காயம் மிக பெரிது. வயல்வெளிகளுக்கு சென்றால் இதோ வாளால் மடிந்தவர்கள், நகரில் நுழைந்தால் இதோ பசியால் நலிந்தவர்கள். இறைவாக்கினரும் குருக்களும் தங்களுக்கு முன்பின் தெரியாத நாட்டில் அலைகின்றனர். யூதாவை முற்றிலும் புறக்கணித்து விட்டீரா? சீயோனை உம் உள்ளம் வெறுத்து விட்டதா? நாங்கள் குணமாக முடியாதபடி ஏன் எங்களை நொறுக்கினீர்? நாங்கள் அமைதிக்காக காத்திருந்தோம், பயனேதும் இல்லை. நலம் பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம், பேரச்சமே மிஞ்சியது. ஆண்டவரே, எங்கள் குற்றத்தையும் எங்கள் மூதாதையரின் தீமையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம். உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறி தள்ளாதீர். உம் ஆட்சி மிகு அரியணையை அவமதிக்காதீர். நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூரும், அதனை முறித்து விடாதீர். வேற்றினத்தாரின் தெய்வச் சிலைகளுள் மழை தர வல்லது எதுவும் உண்டா? வானங்கள் தாமாக மழை பொழிய முடியுமா? எங்கள் இறைவனாகிய ஆண்டவரே, நீரல்லவா அதை செய்யக்கூடியவர். நாங்கள் உம்மையே எதிர்நோக்கியுள்ளோம். ஏனெனில் இவற்றையெல்லாம் செய்பவர் நீரே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எழுபத்தி ஒன்பது. ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
எம் மூதாதையரின் குற்றங்களை எம்மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றும் நிலைத்திருப்பர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு, பிரிவு பதிமூன்றிலே வாக்குகள் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் வந்தார். அப்பொழுது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து, வயலிலே தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர். அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன், வயல் இந்த உலகம். நல்ல விதைகள் கடவுளினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள், களைகள் தீயோனைச் சேர்ந்தவர்கள். அவற்றை விதைக்கும் பகைவன் அலகை. அறுவடை உலகின் முடிவு. அறுவடை செய்வோர் வானதூதர். எவ்வாறு களைகளை பறித்து தீக்கிரைக்கு ஆக்குவார்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும். மானிட மகன் தம் வானதூதரை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையுமே நெறி கெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள். பின் அவர்களை தீச்சுளையில் தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். அப்பொழுது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல ஒளி வீசுவர். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, எரேமியா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே இன்றைக்கு நாம் அறிந்து கொள்கின்ற ஒரு நல்ல அற்புதமான உண்மையை கூறியிருக்கின்றார். கேட்கின்றார், புறவினத்தாரின் பொய் தெய்வங்களுள் மழை பெய்விக்க கூடியவர் உண்டோ? அல்லது வானந்தான் தானாகவே மழை பெய்யுமோ? எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் அல்லவோ அப்படிப்பட்டவர். உம்மீதுதான் எங்களது நம்பிக்கையை வைக்கின்றோம். ஏனெனில் இவற்றையெல்லாம் செய்பவர் நீரே என்று கூற நாம் பார்க்கின்றோம். இவற்றையெல்லாம் செய்பவர் நீரே. ஆண்டவர்தாமே எல்லாவற்றையும் நேரிய முறையிலே செய்து வருகின்றார். அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டதாகவே இயற்கை அமைந்திருக்கின்றது. அந்த இயற்கையினுடைய நல்ல அற்புதமான ஒரு ஆசீர் மழை. வானத்திலிருந்து பொழியப்படுகின்ற மழையானது பூமியை நனைக்கின்றது. மிகுந்த பலனை அது உண்டாக்குகின்றது. அந்த நல்ல அற்புதமான மழையை ஆண்டவர்தாமே பொழிவிக்கின்றார். வானத்தினுடைய பல கனிகளை திறந்து அவரே மழையை, வான்மழையை பூமிக்கு தந்து பூமியிலே உழுபவனுக்கு, பயிரிடுபவனுக்கு, உழைப்பவனுக்கு மிகுந்த பலனை தர அவரே செய்கின்றார்.
மனிதன் நிலத்தை பண்படுத்துகின்றான், நீர் பாய வழிவகைகளை செய்து கொடுக்கின்றான், அவன் களைகளை எடுக்கின்றான். அதன் பின்னர் விதைக்கப்பட்ட விதையானது எப்படி முளைத்து பலன் கொடுக்கின்றது என்பது அவன் அறியாத ஒன்றாகவே இருக்கின்றது. அவன் உழைத்த பின்னர் அறுவடைக்கு அவன் அரிவாளோடு செல்லுகின்ற பொழுது கதிர் நிறைய மணியை காண்கின்றான். மகிழ்ச்சி அவனுக்குள் பிறக்கின்றது. வான்மழை மிகுந்த பலனை பூமிக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றது. இந்த நல்ல அற்புதமான மழையை பொழிவிக்க ஆற்றல் கொண்டவர் ஆண்டவரே நீரே என்று சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி கூறுகின்றார். இவற்றையெல்லாம் செய்பவர் நீரே என்று சொல்லி மிக அற்புதமாக நாம் அறிந்து கொள்ள அவரே நமக்கு அழைப்பு தருகின்றார். இயற்கையை பேணுகின்றார், இயற்கையை வழிநடத்துகின்றார், இயற்கையோடு இணைந்து செல்ல அவர் நம்மையும் அழைக்கின்றார். அத்தகைய நல்ல மாபரன் ஆண்டவரிடம் நாம் நம்மை ஒப்பு கொடுத்து எல்லாவற்றையும் நேரிய முறையில் செய்து தர ஆற்றலும் வல்லமையும் அக்கறையும் கொண்டவரே, எம் வாழ்வையும் செம்மைப்படுத்தும் என்று சொல்லி நாம் நம்மை அர்ப்பணிப்போம், நிறையருள் பெறுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். இணைந்திருங்கள் எம்மோடு, கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை புகழுங்கள். ஆமென்.